வணக்கம் உறவுகளே, நான் கிளிநொச்சி கண்ணம்மா. நேற்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறேன். அதாவது கிளிநொச்சி கண்ணம்மான்னு சொன்னவர்கள் எல்லாருமே இன்றைக்கு என்ன வேறு வேறு பேர்களால் கூப்பிடுறீங்க. எல்லாரையும் நான் சொல்லல. என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன இத்தனை வருஷமா, இப்போ கிட்டத்தட்ட 5 வருஷமா நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன். என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு என்னை பற்றின விஷயங்கள் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் போட்ட ஒரு போஸ்ட், அதாவது ஊழல் ஒழிப்பு மையமா ஊழல் ஒழிப்பு வன்னி மையமா ஏதோ ஒரு மையம், அதுலேயும் ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அன்றைக்கு செய்தவே அந்த ஐடியிலேருந்து நான் அவங்களுக்கெல்லாம் மெசேஜ் போட்டு கேட்டேன்னா நான் இல்லை தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட்டை போடலைன்னு சொல்லினா, அப்போ நீங்கள் போட்டிருக்கிற ஐடி வந்து 4-5 ஃபேக் ஐடி, நீங்கள் 4-5 இல்லை 100 எக்கச்சக்கமான ஃபேக் ஐடியில் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அதில் இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேசுபொருளாகப்பட்டிருக்கிறேன். அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ வாயிலேருந்து சொல்லக்கூடாதோ, அது ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலாக இருக்குதோ, அதை நீங்கள் எனக்கு போட்டு அந்த பேரை எனக்கு தந்திருக்கிறீங்க. நான் இந்த சொசைட்டியில் வாழ்கிறேன் இல்லையா, நான் என் வீட்டில் இருக்கிறேன் இல்லையா, இல்லாட்டி நான் வெளியில முகம் கொடுக்குறேன் இல்லையா, நான் தெருவுக்கு போகிறேன் இல்லையா, கடைகளுக்கு போகிறேன் இல்லையா, நான் வாழ்கிறேன் இல்லையா, என்ன காரணம் நீங்கள் இப்படி போட்டோன்னா நான் எதுவும் செய்து கொள்ளுவேன், நான் தற்கொலை செஞ்சிருவேன், நான் சாகிறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போறீங்க? என்னுடைய உயிர் இந்த பூமியை விட்டு போனா உங்களுக்கு என்ன லாபம்? ஏன் இப்படி செய்த நீங்க? என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள், நான் எங்கே போனாலும் என்ன ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ 5 வருஷமா நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே என்னுடைய ஒரிஜினல் முகம் இதான் என்னுடைய முகம், இந்த முகத்தை தான் நான் போட்டிருக்கிறேன். அப்போ நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் அதில் இப்போ அந்த ஃபேக் ஐடி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேக் ஐடி தான் அது. ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ஐடின்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், நீங்கள் ஒரு டீமாக செயற்படுறீங்கன்னு சொன்னால் உங்களோட டீம் மெம்பர்ஸோட ஃபோட்டோவை கவர் ஃபோட்டோவை வச்சிருக்கணும், ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் நீங்கள் உங்களுடைய முகங்களை வச்சிருக்கணும். நீங்கள் அது ஒன்றுமே உங்கள்ட்ட நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கொண்டு திரியிறேன், இவ்வளோ காலமாக நான் ட்ராவல் பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாமல் நீங்கள் நேற்று எடுத்து நான் அங்கே இங்கே போன ஃபோட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கிறீங்க? நீங்கள் அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம்? என்னுடைய வளர்ச்சி ஏன் உங்களுக்கு பிடிக்காம போனது? நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன்? நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நபராக நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கு நான் இந்த கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன், இந்த ஊரில் இருந்திருக்க மாட்டேன். நான் இப்போ எங்கே இருந்திருக்கணும்? புலம்பெயர் தேசத்தில் எங்கேயோ வாழ்ந்திருக்கணும், அதுவும் லக்ஸரி லைஃப் வாழ்ந்திருக்கணும். நான் அப்படியெல்லாம் வாழல. நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்களோட ஊரில் இன்றைக்கு நான் அண்ணன்டாடி அந்த செலவை பார்த்துக்கொண்டு திரியிறேன். நீங்கள் சொன்ன மாதிரியான பிம்பத்துக்குள்ளான ஆளாக இருந்திருந்தா நான் இன்றைக்கு இன்னொருத்தவங்களோட கையில் நிறைய ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க்கோட தெரிஞ்சிருப்பேன். நான் அப்படியான ஒரு ஆள் இல்லை. சில பல விஷயங்கள் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில பிழை விட்டிருப்போம், திருந்தித்தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள். ஒரு சில அடிகளுக்கு பிறகு நாங்கள் இந்த பிள்ளையை விடக்கூடாது, நாங்கள் திருந்தோணும், திருந்தி வாழணும், நாங்களும் திருந்தித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுலையும் நீங்க பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன பிள்ளையை கண்டுபிடிச்ச நீங்கள்? தனிப்பட்ட ரீதியா நீங்க திருத்துறீங்கன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதியா கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ஆதாரம் வருதுன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதியா கதைச்சிருக்கலாம். ஒரு பக்க ஒரு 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 தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சு நீங்க இந்த போஸ்ட்டை போட்டது சரியான பிள்ளை. நீங்க தனிப்பட்ட ரீதியா என்னோட கதைச்சிருக்கணும். இப்படி இப்படி உங்களை பற்றின பதிவுகள் எங்களுக்கான ஆதாரங்கள் வந்து கொண்டு இருக்குது, நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க, இது உங்களுக்கு உண்மையா பொய்யா, இல்லாட்டி எனக்கு நீங்க ஓன் பண்ணியிருக்கலாம், இப்படி இப்படி வருது, நீங்க ஒழுக்கமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி. நீங்க என்னோட எந்த விதமான கதையுமே இல்லை தனிப்பட்ட ரீதியா. நான் இன்றைக்கு உங்களுக்கு மெசேஜ் போட நீங்க எனக்கு இவ்வளவு தைரியமா பதில் போடுறீங்க.
அப்ப ஏன் இப்படி செய்த நீங்கள்? நான் உங்களுக்கு என்ன, இப்ப நான் உங்களுக்கு கண்டில அந்த குறிப்பிட்ட நபர்கள், அந்த என்னை பற்றின விஷயம் அனுப்புகிற நபர்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா நீங்க அதை பதிவிட்ட நீங்களா இருக்கட்டும், உங்களோட எல்லார்ட்டையும் நான் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்கிறேன். என்ன குற்றத்தை நீங்க கண்ட நீங்க? நான் இந்த பூமியில வாழ்றதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை? நான் ஒரு பொம்பளை பிள்ளை, உங்களோட வீட்லயும் பொம்பளை பிள்ளை இருக்கு, உங்களுடைய அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை, என் அம்மா மாதிரி தான் உங்களோட அம்மா. உங்களுடைய அம்மா, உங்களுடைய சகோதரம், உங்களுடைய நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய மனைவி, நீங்கள் பிள்ளைக்கு ஒரு அப்பாவாக இருந்தால் உங்களுடைய ஒரு பிள்ளை பெண் பிள்ளையா இருக்கலாம். உங்களுடைய வீட்டுக்கு அப்படி நடந்தால் நீங்கள் பார்த்துக்கொண்டு சும்மா இருப்பீங்களா? உங்களுடைய சகோதரிக்கு நடந்துட்டா நீங்கள் அட்ரா அப்புறான்னு தான் வலிக்கிடுவீங்க. அப்போ ஏன் அடுத்த வேண்டிய வீட்டை இருக்கிற பிள்ளைகளோட மட்டும் இப்படி சீண்டுறீங்க? என்ன பிரச்சனை? நான் இந்த கிளிநொச்சி கண்ணம்மான்ற யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு? நான் மற்றாக்களை மாதிரி எதுவும் ஏமாற்றி ஊரை ஏமாற்றி அவையை படிச்சு இவையை படிச்சு நான் என்னுடைய யூடியூப்பில் நடத்தலையே. என்னுடைய ஓன் கண்டென்ட் நானா யோசிச்சு மண்டையை போட்டு குழப்பி அவையை வீட்டை அட்வைஸ் வாங்கி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி கண்டென்ட் செய்யுங்க அப்படி கண்டென்ட் செய்யுங்கன்னு என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்கள் இதை செய்யுங்க இப்படி ஆனு சொல்லி என்ன என்ன எத்தனையோ பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட்புட் தான் இந்த கிளிநொச்சி கண்ணம்மா யூடியூப்ல வந்த வீடியோக்கள். அந்த நகைச்சுவை வீடியோ, அந்த நகைச்சுவையில நீங்க என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்க நகைச்சுவையில நான் எதுவும் ஆபாச வார்த்தை கதைச்சிருக்கிறேனா? இல்லைன்னு சொன்னா நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்டில் பார்க்க தெரியுதுண்டா, ஃபேஸ்புக் போஸ்ட்டில் நான் இன்னாரோட இன்னாரோட ஃபோட்டோக்களை கொஞ்சம் குழாவி போட்டிருக்கிறேனா? இல்லாட்டி என்னத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு பெண் பிள்ளையை தாக்கும்பொழுது அவற்றை குடும்பத்தை இழுத்து தாக்குறீங்க, தாய் தகப்பனை பற்றி கதைக்கிறீங்க. எங்கட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தவான்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாசம் தான் ஆகியிருக்குது என்னுடைய அம்மாவை நான் இழந்து. உங்களுக்கு அது தெரியுமா? பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா? என்ன நல்லா ஃபாலோ பண்ணி நீங்க ஒரு பதிவை விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே இழப்பில் இருக்கிறவளோட தான் நீங்க அடிக்கலாம்ன்றதுக்காக தான் ஏறி அடிக்கிறீங்க எனக்கு. உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாசம் தான் நான் இருக்குது. அந்த ஒரு மாசம் அந்த இழப்புல இருந்து கூட நான் இன்னும் வெளியில வரையில. பெரிய ஒரு இழப்பு. உங்களுக்கு அம்மா இருக்கு தானே, தாயை இழந்தா எவ்வளவு பெரிய இழப்புன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அனாதையா நான் நிக்கிறேன். அப்ப அனாதையா நிக்கிற பிள்ளைக்கு சாக சொல்றீங்களா என்ன? கிளிநொச்சி கண்ணம்மான்னு ரசிச்ச நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்ட் எழுதணும்னா நான் பார்த்துறேன், எத்தனையோ ஷேர்ஸ் போட்டுட்டு லிங்க் கேட்குறீங்க. அந்த அளவுக்கு நான் கேவலமா போகவே இல்லை. லிங்க் எல்லாம் வெளியில வர அளவுக்கு நான் கேவலமான ஆள் இல்லை, அப்படி அந்த கேரக்டர் நான் இல்லை. ஆனா நீங்க என்ன அப்படி உருவாக்குறீங்க? நீங்க போட்ட அந்த வார்த்தை வீணா பானா இச்சன்னா சாவனா ரீனா, அந்த வார்த்தை உங்களோட வீட்டுல இருக்கிற ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவில் போறவன் சொன்னா நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்களா? ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு சகோதரமா, ஒரு மனுஷனா, ஒரு அப்பனா நீங்க இருப்பீங்களா? ஏன் இப்படி செய்றீங்க? அந்த வார்த்தை நீங்க சொன்னோன்னே அவையோட தொடர்பு, இவையோட தொடர்பு, வர்த்தகர்களோட தொடர்பு, நானெல்லாம் அப்படி இருந்தா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன். நான் வாழ்ந்திருக்க இப்படி ஒரு வீட்டுல நான் இருக்க மாட்டேன். நான் வந்து அப்படி ஒரு வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கணும். அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை.
நான் என்னுடைய சொந்த முயற்சி, என்னுடைய மூளையை கசக்கி புழிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளிநொச்சி கண்ணம்மா யூடியூப்ல எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடைச்சிருக்கு. நான் பாட்டுக்கு சிவனேன்று தானே இருந்தேன். என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை கக்குறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம்? சரி, ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்பட்ட ரீதியா எங்களோட கதைச்சிருக்கலாம், எனக்கு நீங்க மெசேஜை போட்டிருக்கலாம். என்னுடைய நம்பர்ல இருந்து எல்லாமே பப்ளிக் ஆயிருக்குது. அதுல ஒரு ஒரு நம்பர் எடுத்துட்டு நீங்க எனக்கு காய்ச்சிருக்கலாம், தங்கச்சி இப்படி உங்களை பற்றின விஷயங்கள் எங்களுக்கு வருது, ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னா நீங்க அதை செஞ்சிருக்கலாம், ஆராய்ஞ்சிருக்கணும், நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க போட்டிருக்கணும், எனக்கு தனிப்பட்டது எனக்கு எடுத்து விரட்டி இருக்கணும். இங்க பேரும் உங்களுக்கு இந்த இப்படி இப்படின்னு ஆதாரங்கள் எனக்கு அனுப்பி இருக்கணும், இப்படி ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்க இப்படி தான் இருக்கீங்க அப்படி என்னோட தனிப்பட்ட ரீதியா ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட், அதாவது 55,000 பேர் என்னட்ட ஃபேஸ்புக் பேஜில் இருக்கு. அந்த பேஜில் இருக்கிற என்ன நீங்க இப்படி, நான் எத்தனையோ போட்டோக்கள் போட்டிருக்கிறேன். 5 வருஷமா என்னோட ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இருக்கிறீங்க, பாப்போம் இந்த வீடியோ நீங்க எல்லாரும் பார்ப்பீங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் 5 வருஷமா இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும். இந்த பிள்ளை எங்க போகுது வருது, என்ன உடுப்பு போடுது, என்னடா ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டது ஒரு குற்றமா? சரி சாரி தான் பரவாயில்ல, ஒடிசா மொழியில வந்து பாட்டு, அந்த பாட்டுக்கு லுங்கியை கட்டி ஷர்ட் போட்டு ஒரு வீடியோ போட்டேன். அதுல என்ன ஆபாசத்தை என்ன வளப்ப நீங்க பார்த்த? நீங்க அந்த பாட்டுக்கு ஏற்று ஊரே செஞ்சுச்சே டிக்டாக். நான் செய்ததுல என்ன புள்ளைய பார்த்த நீங்க? ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டேன், சகிலான்றீங்க. உடம்பா இருந்தா சகிலாவா? ஏ நாங்க உடம்பா இருக்கிறதெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லையா? உங்களோட வீட்டுல யாருமே உடம்பா இல்லையா? உடம்பா இருக்கிறதெல்லாம் பாடி ஷேமிங் ஏன் பண்றீங்க? உடம்பா இருக்கிறத காரணம் காட்டி சகிலான்றீங்க, இந்தியா சகிலா, இலங்கை சகிலான்றீங்க. நீங்களாம் அப்படி செய்யறதால என்ன நீங்க என்னத்தை நீங்க பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்க இதெல்லாம் செய்தீங்கன்னு எனக்கு தெரியும். நான் தனிச்சு ஒரு பொம்பளை பிள்ளையா நான் வளரணும், இந்த சொசைட்டில நல்லா வாழணும், நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். இப்போ கொஞ்ச காலமான சரியான கட்டுக்கோட்பாடு எனக்கு போட்டுக்கணும், நான் வாழ ஆசைப்பட்ட ஒரு நபர், ஒரு பொம்பளை பிள்ளை. அப்படி இருந்த என்ன என் திறமையில நீங்க முடக்கிற மாதிரி செய்றீங்க. என்ன தூக்கில தொங்கன்னு சொல்றீங்களா? நான் லைவை போட்டுட்டு தொங்கணும் மட்டும் நீங்க ஆசைப்படுறீங்களா? நான் அப்படி செஞ்ச அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? அதுக்கு பிறகு நீங்க என்ன கழுவி தான் ஊத்த போறீங்க. செத்தோன்னு மட்டும் நீங்க செத்துட்டான்றதுக்காக என்ன நிம்மதியா விட மாட்டீங்க. செத்த என்னையும் நீங்க கேவலமா தான் கதைப்பீங்க. எனக்கு தெரியல இது எவ்வளவுக்கு இந்த விஷயத்தை நான் எங்க கொண்டு போய் நான் என்ன கொண்டு நிப்பாட்ட போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்க இதை செய்தீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உழைக்க வலிக்கிட்டு நான் எங்கள்கிட்ட இருக்க திறமையை வச்சு தானேடாப்பா நாங்கள் உழைக்க முடியும். நாங்கள் இன்னொருத்தன் வருமானத்தை சுரண்டி நானா இன்னொருத்தன் குடும்பத்தில் அடிச்சு பிடிச்சி நான் என்னோட வாழ்க்கையை தேடி வச்சு கொண்டு வாழ்றேனா? நான் பாட்டுக்கு எந்த வேலை உண்டு யூடியூப் நான் யூடியூப் நான் தானே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எங்களால் எங்கே உழைக்கலும் எங்களுக்கு எங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் வருதோ அங்கே தானே நாங்கள் எங்களுடைய உழைப்பை போடுவோம். அதில் என்ன குற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்ச? சம்பவம் இப்படி செய்தது சத்தியமாக ஒரு பிள்ளையான வேலை. இதுக்கு நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. இது எங்கே கொண்டு என்னை விட போகணும் எனக்கு தெரியல. பாப்பா நன்றி. எனக்கு ஆதரவளிச்ச எல்லாருக்கும் நன்றி. எனக்கு கால் பண்ணி இதில் தவழ்ந்து துவண்டு போகாதீங்கம்மான்னு சொன்னார்கள் எல்லாருக்கும் நன்றி. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு நானும் பார்க்குறேன். போராடுவோம், முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போராடுவோம். அதுக்கு மேலே கடவுள் ஒன்று இருந்தால் பார்த்துக்கொள்ளட்டும். நன்றி.